ஓம் முருகா போற்றி. திருவகுப்பு ஒன்று சீர்பாத வகுப்பு. உததி இடை கடவும் மரகத அருண குல துரக உப லலித கனக ரத சதகோடி சூரியர்கள். உதயம் என அதிக வித கபள கக மயிலின் மிசை யுக முடிவில் இருள் அகல ஒரு சோதி வீசுவதும். உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் பொருள் என உலகம் ஒருவி வரும் மனுபவன சிவயோக சாதனையில். ஒழுகும் அவர் பிறிது பரவச மழிய விழி செருக்கி உணர்வு விழிகொடு நியதி தமது ஊடு நாடுவதும். உரு எனவும் அரு எனவும் உளதெனவும் இலதெனவும் உழலுவன பரசமய கழை ஆரவாரம் அற. உரை அவிழ உணர்வவிழ உளம் அவிழ உயிர் அவிழ உளபடியை உணரும் அவர் அனுபூதி ஆனதுவும். உறவு முறை மனைவி மகவு எனும் அலையில் எனது இதயம் உரு உடைய மலினம் பவசல ராசி ஏற விடும். உரு புணையும் அரிமுகமும் உயரி அமரர் மணிமுடியில் உறைவதுவும் உலைவிலதும் அடியேன் மனோரதமும். இதழி வெகுமுக ககன நதி அருகு தருகண் அரவு இம கிரண தருண உடுபதி சேர் சடா மௌலி. இறை மகிழ உடை மணியோடு அணி சகல மணிகளென இமய மயில் தழுவும் ஒரு திரு மார்பில் ஆடுவதும். இமையவர்கள் நகரில் இறை குடி புகுத நிருதர் வயிறு எரி புகுத உரகர் பதி அபிஷேகம் ஆயிரமும். எழு பிழம்பும் நெரு நெரியென முரிய வட குவடு இடிய இளைய தளர் நடை பழகி விளை யாடல் கூறுவதும். இனிய கனி கடலை பயிறு ஒடியல் பொரி அமுது செய்யும் இலகு வெகுகுட விகட தடபார மேருவுடன். இகலி முது திகிரி கிரி நெறிய வளைகடல் கதற எழு புவியை ஒரு நொடியில் வலமாக ஓடுவதும். எருளி புலி கரடி அரி கரி கடமை வருடை உழை இரலை மறை இரவு பகல் இரை தேர் கடாடவியில். எயினர் இடும் இதன் அதனில் இலகு திணை கிளி கடிய இனிது பயில் சிறுமி வளர் புனம் மீது உலாவுவதும். முதல வினை முடிவில் இரு பிறை எயிறு கயிறு கொடு முது வடவை விழி சுழல வருங்கால தூதர் கெட. முடுகுவதும் அருள் நெறியில் உதவுவதும் நினையுமவை முடிய வருவதும் அடியர் பகைகோடி சாடுவதும். மொகுமொகு என மதுபம் முரல் குரவு விழவினது குறு முறியும் மலர் வகுள தள முழு நீள பீவரமும். முருகு கமழ்வதும் அகில முதனைத் தருவதும் விரத முனிவர் கருத்தரிய தவம் முயல்வார் தபோ பலமும். முருக சரவண மகளிர் அறுவர் முலை நுகரும் ஆறுமுகக் குமரா சரணம் என அருள் பாடி ஆடி மிக.
மொழி குழற அழுது தொழுது உருகு மவர் விழி அருவி முழுகுவதும் வருக என அறை கூவி ஆளுவதும். முடிய வழிவழி அடிமை யெனும் உரிமை அடிமை முழுவதும் உலகறிய மழலை மொழிகொடு பாடும் ஆசுகவி. முதல மொழிவன நிபுண மதுபம் முகரித மவுன முகுளம் பரிமள நிகழ கவி மாலை சூடுவதும். மத சிகரி கதறி முது முதலை கவர்தர நெடிய மடு நடுவில் வெருவி ஒரு விசை ஆதி மூலமே யென. வரு கருணை வரதன் இகல் இரணியனை நுதி உகிரின். வகிரும் அடலரி வடிவு குறளாகி மாபலியை. வலிய சிறையிடை வெளியின் முகடு கிழிபட முடிய வளரு முகில் நிருதன் இருபது வாகு பூதரமும். மகுடம் ஒருபதும் முறிய அடு பகழி விடு குரிசில் முறுக நிசிசரர் தலமும் வரு தரகா சுரனும். மடிய மலை பிளவுபட மகர சலநிதி குறுகி மறுகி முறையிட முனியும் வடி வேலன் நீலகிரி. மருவு குருபதி யுவதி பவதி பகவதி மதுர வசனி பைரவி கௌரி உமையாள் திரிசூல தரி. வனசை மதுபதி அமலை விசயை திரிபுரை புனித்தை வனித்தை அபிநவை. அனகை அபிராம நாயகிதன் மதலை மலைக்கிழவன் அனுபவன் அபயன் உப சதுர் மறையின் முதல்நடு முடிவின் மணனாறு சீறடியே. திருவகுப்பு மூன்று வேல் வகுப்பு. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும். பணக்கை முகப் படக்கரட மதத்தவள கஜக் கடவுள் பதைத்திடும்நீ களைத்து முளை தெறிக்க வரமாகும். பழுத்தமுது தமிழ் பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்தவுண உரத்துதிரம் நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தமக்கும் அரி தமக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். சுடர்ப் பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கோர் துணை யாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரத்த நிலை காணும். தருக்கி நமன் முருக்க வரி நெருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்ப தென மலர்க்கமலர் கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்து ஒரு வலத்து இரு புறத்து அரு அடுத்திரவு பகற்றுணைய தாகும்.
சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்ப மொடு சூடும். திரைக் கடலை உடைத்து நிரை புனற் கடிது குடித்துடையும் உடைப் படைய அடைத்துதிரம் நிறைத்து விளை யாடும். திசைக் கிரியை முதற் குலிசன் அறுத்த சிரை முளைத்த தென முகட்டி னிடை பறக்க அரை விசைத் ததிர ஓடும். சினத்த உண எரித்தரண களத்தில் வெகு குரைத் தலைகள் சிரித் தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருவகுப்பைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.